இரத்த குழாய்களில் கொழுப்பு படிகிறது. ஸோ இதற்கு கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கிறது, அதாவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாலும் கூட கொலாஜன் சத்து கம்மியாகிறதும் ஒரு காரணமாக சமீபத்திய ஆராய்ச்சிகள் வந்து சொல்லுது. அந்த கொலாஜன் அப்படிங்கிறது என்ன? இந்த கொலாஜன் குறைஞ்சிது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் நம்ம உடம்புல வந்து தெரியும்? இது எப்படி இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது? இதை எப்படி நம்ம உணவின் மூலமாக சரி செய்யறது? அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
Dr. Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்த கொலாஜன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஃப்ரிம்மாக இருக்கிறதுக்கு, அதாவது நல்ல ஒரு இளமையோடு இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தசைகள் வந்து பலமாக இருக்கிறதுக்கும், நம்மளுடைய மூட்டுகளில் வந்து அந்த உயவுத்தன்மை, அந்த அசைவுத்தன்மை வந்து கிடைக்கிறதுக்கும் இந்த கொலாஜன் சத்து அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஆனால் நம்மளுடைய இரத்த குழாய்கள்லையும் இந்த கொலாஜன் சத்து அப்படிங்கிறது இருக்குது. இந்த கொலாஜன் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த இரத்த குழாய்களுடைய சுருங்கி விரியக்கூடிய தன்மை, ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது குறையிறதுனாலையும் அதனுடைய உட்சுவர்கள் வந்து பாதிக்கப்படுறதுனால கொலஸ்ட்ரால் வந்து ஈஸியாக அந்த இடத்துல வந்து படிய ஆரம்பித்து நாளடைவில் இதய சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் நாற்பது வயதுகள்லேயே நிறைய மரணங்களை வந்து நம்ம பார்க்குறோம். இதில் கொலாஜன் சத்து குறைபாடும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த கொலாஜன் குறைஞ்சுது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும்? நம்மளுடைய ஸ்கின் வந்து கொஞ்சம் ட்ரைனஸாக வந்து இருக்கும். அதில் சுருக்கங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உண்டாகலாம். அதே மாதிரி மூட்டுகளில் வந்து நடக்கும்போது வந்து சத்தம் வந்து உண்டாகிறது, மூட்டுகளில் வந்து ஒரு அசௌகரியம், வலி, ரொம்ப நேரம் நின்னோம் அப்படின்னா மூட்டுகளில் ஏதாவது வந்து ஒரு அசௌகரியம் வந்து தெரியுது. அடிக்கடி வந்து மூட்டுகளில் வந்து ஜவ்வு விலகலோ இல்லை மூட்டுகளில் ஏதாவது வந்து ட்விஸ்ட் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க, ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகுறது, நீ ஜாயிண்ட்ல வந்து ஒரு வீக்கம் வந்து உண்டாகுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாயிண்ட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு பற்கள்லையோ பல் ஈறுகள்லையோ ஏதாவது பாதிப்புகள், ஸோ அடிக்கடி வந்து பல்ல வந்து சொத்தை வந்து உண்டாகிறது, பல் ஈறுகள் வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து உருவாகலாம். ஒரு சிலருக்கு அந்த எலும்புகளுடைய அந்த கால்சியம் சத்து, அதனுடைய அடர்த்தி தன்மை வந்து குறைபாடு வந்து எப்போவுமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இங்கேயும் வந்து கொலாஜன் சத்து அப்படிங்கிறது தேவையாக இருக்கும். அதே மாதிரி தசைகளும் வந்து ரொம்ப பலகீனமாக வந்து இருக்கும். ஸோ அந்த தசைகள் பலகீனமாக இருக்கிறதுனால கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, ஏதாவது ஒரு வலி வந்து சொல்லிகிட்டே வந்து இருப்பாங்க. ஏன்னா இந்த தசைகளும் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, பலமாக இருக்கிறதுக்கு கொலாஜன் சத்து அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகளோட உங்களுக்கு பிபியும் இருக்குது, கூடுதலாக வந்து கொலஸ்ட்ரால் லெவலும் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது இந்த இரத்த குழாய்களோட ஃப்ளெக்சிபிலிட்டியை கம்மி பண்ணுறது, அதுவும் வந்து கொலாஜனோட ஒரு குறைபாடு தான். ஸோ இது எதனால் உருவாகுது அப்படின்னா அதிகமாக நம்ம வந்து சர்க்கரை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது, இல்லை கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை வியாதி வந்து இருக்கிறது. ஸோ இதுவும் வந்து அந்த கொலாஜன் குறையிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பரம்பரை காரணமாக வந்து இந்த குறைபாடுகள் வந்து உண்டாகலாம். அதே மாதிரி நல்ல வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது இல்லை, இல்லை நட்ஸ் வகைகள்லாம் எடுத்துக்கல அப்படின்னா அவங்களுக்கு இந்த கொலாஜன் குறைபாடு அப்படிங்கிறது வந்து உருவாகலாம். ஸோ அசைவம் வந்து ஹெல்த்தியாக வந்து எடுத்துக்கிறது இல்லை, நிறைய பொரிச்சு மட்டும் வந்து எடுத்துக்கிறது இல்லை, அது ஒரு சூப் வகைகளாலாம் நம்ம வந்து எடுத்துக்கல அப்படின்னா அந்த கொலாஜன் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த காரணங்களால தான் வந்து நமக்கு கொலாஜன்கிறது வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் அது இதய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ என்னென்ன உணவுகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம்? ஸோ நல்ல வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதில் முக்கியமாக வந்து நம்ம திருஃபலா வந்து எடுத்துக்கலாம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், அதே மாதிரி வந்து நெல்லிக்காய் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் வந்து எடுத்துக்கலாம். இதில் வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கக்கூடிய கொய்யா, இந்த மாதிரி பழங்களும் வந்து நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கொலாஜன் உற்பத்தியை அது வந்து தூண்டும். அதே மாதிரி அசைவம் சாப்பிடக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா எலும்பு சூப் மாதிரி வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அது கொலாஜனுடைய உற்பத்தியை வந்து தூண்டும். அதே மாதிரி நம்ம மீன் வகைகளை அதனுடைய தோலோடையே வந்து சேர்த்து சாப்பிட்றது. சிக்கன் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதனுடைய தோலோடு வந்து சேர்த்து சாப்பிடலாம். ஸோ அப்போ தான் அந்த கொலாஜன் உற்பத்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நிறைய முளைக்கட்டிய தானிய வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கிறது. ஸோ முக்கியமாக அந்த முளைக்கட்டிய பச்சை பருப்பு, பச்சை பயறு, அதே மாதிரி வந்து கொண்டைக்கடலை, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொலாஜன் உற்பத்தி அப்படிங்கிறது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது கூட நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற மாதிரியான மூலிகைகளும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து வல்லாரை வந்து எடுத்துக்கிறது நல்லது, அமுக்ரா வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இது எல்லாமே நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை இருக்கிறதுனால இந்த கொலாஜன் உற்பத்தியை உங்களுக்கு அதிகப்படுத்தும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ உங்களுடைய மூட்டுகள் வந்து நல்லா பலப்படும், ஸ்கின் நல்லா வந்து ஹெல்த்தியாக இளமையாக வந்து இருக்கும். மிக முக்கியமாக இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். அந்த இதயத்தினுடைய உள்பகுதியில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இரத்த குழாய்களில் வந்து பாதிப்பு உண்டாகுது. இதயத்துக்கு ரத்தத்தை வந்து கொண்டு போகக்கூடிய அந்த இரத்த குழாய்களுக்கு உள்ள கொழுப்பு படிய ஆரம்பித்து அங்கே வந்து ரத்த ஓட்டம் தடைபடுறது தான் இதய சம்பந்தமான பிரச்சனைக்கு முக்கியமான காரணம். ஸோ அந்த இரத்த குழாய்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு கொலாஜன் சத்து அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஸோ நிறைய ஜிங்க் சத்து இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள், முக்கியமாக வந்து பம்கின் சீட்ஸ், பூசணி விதைகள்லாம் வந்து எடுத்துக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொலாஜன் உற்பத்திங்கிறது ரொம்பவே கரெக்டான லெவலில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதய சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும். ஸோ ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் இருக்குது, அதே மாதிரி ரத்த அழுத்தமும் வந்து இருக்குது. ஸோ இந்த விஷயத்தோடு அது இதய சம்மந்தமான நோயாக மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நல்ல கொலாஜன் கிடைக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதில் நான் சொன்ன மாதிரி பயறு வகைகள், அதே மாதிரி வந்து எலும்பு சூப்பு, வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், ஜிங்க் சத்து இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதையும் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு இதய சம்பந்தமான நோய்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால். பட் அந்த கொலஸ்ட்ரால் வந்து எப்போ பாதிப்பு அதிகமாக கொடுக்கும் அப்படின்னா, இந்த கொலாஜன் உற்பத்தியும் கம்மியாக இருக்குது அப்படின்னா தான் அந்த பாதிப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அந்த கொலாஜன் உற்பத்தி குறையும் பொழுது என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், இதை உணவின் மூலமாக எப்படி சரி செய்யறது, இந்த விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.